பிஜேபி வந்து தமிழ்நாட்டுக்குள் இந்தியை திணிக்கிறதோ அதே போன்று ஸ்டாலின் அவர்கள் தன்னை அப்பா என்று எல்லோரும் அழைக்க வேண்டும் என்பதை திணிக்கிறார். அப்பா என்று சொல்வதில் பெருமை கிடையாது, அப்பாவாக நடந்து கொள்வதில் தான் பெருமை இருக்கு. தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் புழக்கம் இருக்கு. கள்ளச்சாராயத்தை குடித்து பல பேர் சாவுறாங்க. அந்த ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் சொல்றாங்களே, அப்பா கள்ளச்சாராயம் புழக்கத்தை தடுத்து நிறுத்துங்க, ஒரு நல்லாட்சியை கொடுங்க, சட்ட ஒழுங்கை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்களே, அந்த அப்பாவுக்கு காது கேட்கலையா? காது கேட்காத நிலையில தான் அந்த அப்பா இருக்கிறாரா? பரந்தூர்ல விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்களே 920 நாட்களை கடந்து, அங்க இருக்கின்ற விவசாய குடும்பத்தை சார்ந்த சிறு குழந்தைகள் எல்லாம் அப்பா நடவடிக்கை எடுங்கப்பா, இங்க விமான நிலையம் வேண்டாம்ப்பா, இது வந்து விவசாயம் செய்யக்கூடிய பூமி, தயவு செய்து எங்க பூமி எங்களிடையும் கொடுங்க என்று அப்பா என்று கதறி கொண்டிருக்காங்களே, அந்த கதறல் சத்தம் ஸ்டாலின் அப்பாவுக்கு கேட்கலையா? வேங்க வயல்ல மல தண்ணீரை குடிச்சாங்கல்ல, அந்த வீட்டுல இருக்கிற சிறு குழந்தைகள் எல்லாம் கதறி கொண்டிருக்காங்களே, அப்பா நடவடிக்கை எடுங்கப்பா, உண்மையான குற்றவாளிகளை கைது செய்யுங்கப்பா, மலம் கலந்த தண்ணீரை குடிச்சோம், ரொம்ப அருவருப்பா இருக்கு, அவமானமா இருக்கு, ஏன் நீங்க இன்ன வரைக்கும் நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்கன்னு அந்த வேங்கைவயல் கிராமத்தை சார்ந்த மக்கள் அப்பா அப்பா என்று கதறாங்களே, ஸ்டாலின் அப்பாவுக்கு காது கேட்கலையா? அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்க? சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்குங்க. நாள்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் ரீதியாக ஒரு பெண் பாதிக்கப்பட்டு யார் அந்த சாருன்னு இன்று வரைக்கும் நம்ம எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம். யார் அந்த சாருன்னு ஸ்டாலின் அப்பாவால சொல்ல முடியாதா? அந்த பெண் கேக்குது இல்ல, அந்த பெண்ணோட குமுறல் உங்க காதுல கேட்கலையா? அப்ப அப்பா என்பது வெறும் வார்த்தையில இருக்கக்கூடாது, அப்பா என்பது நடத்தையில இருக்கணும். எந்த இடத்துல நீங்க அப்பாவா இருந்திருக்கிறீங்க? எங்கு பார்த்தாலும் சட்ட ஒழுங்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கு. வாழ்றதுக்கே அச்சமான ஒரு சூழ்நிலையில இருக்கின்ற பொழுது நீங்க உக்காந்துக்கிட்டு வீடியோ ஷூட் பண்றதும் போட்டோ ஷூட் பண்றதும், எல்லாரும் என்ன அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்க, தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்களா? தமிழ்நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்களா?